Hi friends, BSNL Sims உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நீங்கள் ஃபேமிலிஸில் யாராவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். BSNLலேருந்து வர பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 3 சூப்பரான பிளான்ஸ் வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வேணும்னா ரீசார்ஜ் பண்ணி இப்போ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொதல் பிளான் வந்து 201 ரூபாய்க்கான பிளான். இந்த பிளானுக்கு வந்து 90 நாளைக்கான வேலிடிட்டி வந்து இருக்கும். 300 நிமிஷத்துக்கான கால்ஸ் வந்து நம்ம வந்து பேசிக்க முடியும். கூடவே வந்து 6 GBக்கான டேட்டா வந்து கொடுப்பாங்க. அடுத்த பிளான் வந்து 797 ரூபாய்க்கான பிளான். இதுக்கு வந்து 300 நாளுக்கான வேலிடிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. மொதல் 2 மாதத்துக்கு மட்டும் டெய்லி ஒரு 2 GB unlimited கால், அது மட்டும் இல்லாமல் டெய்லி 100 SMS வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ஃபுல்லாகவே உங்களால் வந்து இன்கமிங் கால்ஸ் மட்டும்தான் வந்து பேசிக்க முடியும். செகண்ட் சிம் எனக்கு வந்து இன்கமிங் கால்ஸ் வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பிளான் வந்து சூப்பராக இருக்கும். கடைசியாக உள்ள பிளான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2999 ரூபாய்க்கான பிளான். இது வந்து ஒரு வருஷத்துக்கான பிளான். ஒரு வருஷத்துக்கு வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் கால், டெய்லி 100 SMS, அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு 3 GB வரைக்கும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டுமே வந்து கொடுக்குறாங்க. இந்த பிளானுமே வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க இதோட சூப்பரான பிளான்ஸ் வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதுவே வந்து ஒரு நல்ல பிளானாக தான் எனக்கு வந்து தெரியுது. யாராவது BSNL use பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பிப்ரவரி 10க்குள்ளே இப்போவே வந்து ரீசார்ஜ் பண்ணி இன்னொரு டைம் இந்த பிளான் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணி வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க.